அவங்களும் சர்ப்ரைஸாக பண்ணுங்க, என்னமோ பண்ணுங்க, ஆனால் உண்மையான வீடியோவை போட சொல்லுங்க. நாலு யூடியூப் ஓப்பன் பண்ணியிருக்காங்கய்யா. மேரியம்மாவுக்கு ஒன்று, ஷீலாவுக்கு ஒன்று, சங்கருக்கு ஒன்று, இப்போ இந்த குட்டி பாப்பாவுக்கு ஒன்று. இன்னைக்கு வந்து குற்றத்தில் வந்து பயங்கரமான குற்றங்கள், குழந்தைகளை வந்து எடுத்து வாடகைக்கு விட்ட தாய்களை அரெஸ்ட் பண்ணுவாங்க. வணக்கம் மாப்பிள, தேனியிலிருந்து பிராடு ஷீலாவும் லொல்லு சங்கரும். இவங்களுக்கு பிறந்த குழந்தைங்கிறீங்க வர, அதை நம்பாதீங்க. ஆனால் குழந்தை இருக்கிறது உண்மை. அது வந்து பக்கத்து வீட்டு குழந்தை, ஏற்கனவே சொல்லிக்கிட்டு இருக்கேன். அது பக்கத்து வீட்டு குழந்தை, பக்கத்து வீட்டு குழந்தை. யாரும் கம்மாண்டில் போய் அசிங்கமாகாதீங்க. ஏன்னா குழந்தையும் தெய்வமும் ஒன்று, ரைட்டுங்களா? இந்த குழந்தைய வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த குழந்தைய வச்சு கண்டென்ட் எடுக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. இன்னைக்கு வியூவர்ஸ் எப்படி போய்கிட்டு இருக்குன்னா, இந்த குழந்தைய வந்து அந்த ப குழந்தைக்காண்டி ஏதோ கிஃப்ட் அனுப்பிச்சி விட்ட மாணிக்கும், நிறையா பேர் வந்து எனக்கு குழந்தைய வந்து நேரில் வந்து பார்த்த மாணிக்கும், நான் வந்து தாய்ப்பால் கொடுத்துருக்கத ஒரு பெண்ணு பார்த்துருக்கு அப்படின்னு சொல்லுது. பணம் சம்பாதிக்கிறக்காண்டி என்ன வேணாலும் செய்வாங்க. ஆனால் இன்னமும் நான் சொல்லிக்கிருக்கேன், காவல்துறை கண்கொட்டி இருக்கும், கண்டிப்பாக காவல்துறை பார்ப்பாங்க. மேரியம்மாவில் இருந்து மேரியம்மாவில இருந்து எல்லாத்தையும் நோண்டுவாங்க. அது உங்களுக்கே தெரியாமல் நடந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் உங்களுக்கு தெரியல. என்னைக்கு வந்து அங்கே ஆளாத்தி எடுத்துக்கிட்டு இருக்கு திவ்யா. திவ்யா வந்து உனக்கு ஆளாத்தி எடுத்துக்கிட்டு இருக்கு. திவ்யா அந்த புள்ள போயிருக்குல்ல குற்றச்சட்டத்தில், ஷீலா வரணும், எங்கள் மாமா லொல்லு சங்கர் வரணும் அப்படின்னு ஆளாத்தி எடுத்துக்கிட்டு இருக்கு. கன்ஃபார்மாக நடக்கிறது உண்மை. அது குழந்தை யார் குழந்தையா இருந்தாலும் வையாதீங்க. ஏன்னா அது குழந்தை இருக்கிறது உண்மைதான், ஆனால் அவங்க குழந்தை இல்லை. அது கன்ஃபார்ம் பண்ணியாச்சு, கன்ஃபார்ம் பண்ணியாச்சு, முக்கால்வாசி கன்ஃபார்ம் பண்ணியாச்சு, தொண்ணூறு பர்சன்ட் கன்ஃபார்ம் பண்ணியாச்சு. இனி வந்து சட்டம் கையில் எடுக்கும் கன்ஃபார்மாக. அது உறுதியாக நான் அடித்து சொல்லுவேன், சட்டம் கையில் எடுக்கும். இன்னைக்கு வந்து குற்றத்தில் வந்து பயங்கரமான குற்றங்கள், குழந்தைகளை வந்து எடுத்து வாடகைக்கு விட்ட தாய்களை அரெஸ்ட் பண்ணுவாங்க. ஒரு குழந்தைய வச்சு இந்த மாதிரினா அவங்களுக்கும் வந்து குற்றங்கள் கண்டிப்பாக நடக்கும். இது வந்து குழந்தைய வந்து அந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்னு ஆசைப்பட்றேன். இனிமேல் வீடியோ இறங்கும், நீங்கள் பார்த்துக்கிட்டே இருங்க. உண்மையான இதை வந்து நான் நான் கொண்டு வந்து காட்டுறேன் கண்ணு முன்னாடி. அது உங்கள் நீங்களும் நிறையா பேர் வந்து அவங்களும் சர்ப்ரைஸாக பண்ணுங்க, என்னமோ பண்ணுங்க, ஆனால் உண்மையான வீடியோவை போட சொல்லுங்க. மாற்றி நாலு யூடியூப் ஓப்பன் பண்ணியிருக்காங்கய்யா. மேரியம்மாவுக்கு ஒன்று, ஷீலாவுக்கு ஒன்று, சங்கருக்கு ஒன்று, இப்போ இந்த குட்டி பாப்பாவுக்கு ஒன்று, நாலு யூடியூப் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இதில் நாலு யூடியூப்ல வருமானம் எவ்வளோ வருதுன்னு கணக்கு பாருங்க. அது காரணம் நீங்கள் தான். நீங்கள் அவங்கள பூரா தூக்கி விட்டுறது. நிறையா பேர் சொன்னாங்க பொறாமையில பேசுறாரு, போட்டியில் பேசுறாருன்னு. சத்தியமாக சொல்கிறேன், பணம் சம்பாதிக்கணும்னு நினச்சா இன்னைக்கு நாலு நான் வச்சிருப்பேன், ஏழு யூடியூப் வச்சிருப்பேன், ஏழு யூடியூப் வச்சிருப்பேன். நான் தோட்டத்துக்கு ஒன்று எடுத்திருப்பேன், வாட்டர் சர்வீஸுக்கு ஒன்று எடுத்திருப்பேன், குடும்பத்துக்கு ஒன்று எடுத்திருப்பேன், எல்லாத்துக்கும் வந்து ஒரு ஒரு இது எடுத்து வச்சிருப்பேன், என்னது யூடியூப்பு. அதனால் வந்து புரிஞ்சுட்டு நீங்கள் சர்ப்ரைஸ் பண்ணுங்க. வேணாம், மக்களை ஏமாத்துறது நம்மளுக்கு பிடிக்கல. வக்காளி இவங்களை நான் பார்த்துக்கிறேன், இவங்களை இவன் இவன் போடட்ட வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கட்டும். மேரியம்மா, உங்களுக்கு மனசாட்சி இருக்கு, அந்த ஏசநாதர் உங்களைத்தான் காப்பாற்றணும். ஏன்னா ஏசநாதர் வந்து சும்மா கிடையாது, பார்த்துக்கிட்டு இருக்காரு. பாவ மன்னிப்பு கொடுக்குறக்காண்டி அவர் மன்னிச்சு விட மாட்டார். குழந்தைகளை ஏமாற்றி பணம் சம்பாதிக்காதீங்க சொல்லிவிட்டேன். இதோட லாஸ்ட்டாக வச்சுக்கோங்க. இன்னும் வீடியோ இறங்குச்சுன்னா இன்னும் வீடியோ பேசிக்கிட்டே தான் இருப்பேன்.
உங்களை உண்மை தெரியும் தாண்டி நான் சும்மா விட மாட்டேன். அதை பார்த்துங்க. ஏன்னா கடவுள் என் கண்ணுல தெரிஞ்சுக்கிட்டு இருக்காரு. உண்மையை சொல்லு அருணு, வணக்கம்டா மாப்பிள்ள, நீ உண்மையை போய் சொல்லு, இந்த மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கு, மக்கள் ஏமாத்திக்கிட்டு இருக்காங்கன்னு நான் கும்பிட்றேன். மீனாட்சி, கருப்பசாமி, அந்த முருகன், எல்லா கடவுளும், அந்த அல்லா, அந்த ஏசநாதர் ஐயா எல்லாம் எனக்கு துணையாக இருந்து உண்மையை சொல்லு அருணு, மக்களை ஏமாத்துறாங்க அப்படின்னு கடவுளே என்கிட்ட வந்து நேரடியாக பேசிக்கிட்டு இருக்காருயா. நீங்கள் நம்ப மாட்டீங்களா? இன்னும் கொஞ்ச நாளில் உங்களுக்கே நம்ம நம் நம்புற மாதிரி இருக்கும்.